ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் திஷாந்த். நான் இப்போ உங்ககிட்ட என்ன தெரியுமா சொல்ல போகிறேன்? ஏன் இந்த ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸில் ஸ்டிக்கர் ஒட்டி உங்ககிட்ட தராங்க தெரியுமா? ஏன்னா அது ஷாப் கீப்பருக்கு தெரியணுன்றதுக்கு இல்லை, நம்மள மாதிரி கஸ்டமருக்கு அந்த ஃப்ரூட்ஸ் எப்படி பண்றதுன்னு தெரியலாம். இப்போ உங்களுக்கு தெரியலையா? வாங்க நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி அந்த நம்பர் வந்து என்ன தெரியுமா அர்த்தம்? PLDU கூடுன்ற அர்த்தம் அதுக்கு. அதாவது இப்போ அது வந்து 5 டிஜிட் நம்பர்ல ஃபர்ஸ்ட் 8ல ஆரம்பிச்சுன்னா அது வந்து ஜெனரிக்கலி மாடிஃபைடு ஃப்ரூட். அதை நீங்க வேணா சாப்பிட்டுக்கலாம், இல்லை அவாய்ட் கூட பண்ணிக்கலாம். அதுவே அது 5 டிஜிட்ல ஃபர்ஸ்ட் 6 ஆரம்பிச்சதுன்னு வச்சுக்கோங்க, அது வந்து ஆல்ரெடி ப்ரீ கட் பண்ண ஒரு ஃப்ரூட்ஸு. நீங்க அதை கண்டிப்பா அவாய்ட் பண்ணி தான் ஆகணும். அடுத்தது இப்ப அந்த ஃப்ரூட்ஸ் ஆர் வெஜிடபிளோட நம்பர் வந்து 4 டிஜிட்ல இருந்து ஃபர்ஸ்ட் நம்பர் 4 இல்லை 3ல இருந்தா அது வந்து பெஸ்டிசைட்ஸால கல்டிவேட் பண்ண ஒரு ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ். நீங்க அதை அதிகமாக அவாய்ட் பண்றது தான் அவசியம். ஏன்னா அது எஃபெக்ட்ஸ் இருக்கும், அது ஒரு கெமிக்கல், நீங்க அதை அதிகமாக எடுத்துக்கூடாது. இப்ப எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணா நம்ம எந்த ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் தான் சாப்பிட்றதுன்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். அதையும் நான் சொல்றேன். இப்போ நீங்க வாங்குற ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள் 5 டிஜிட்ல ஃபர்ஸ்ட் நம்பர் 9ல ஆரம்பிச்சதுன்னா அதை நீங்க கண்டிப்பா வாங்கி சாப்பிடலாம். ஏன்னா அது ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்கானிக்கான மேடான ஒரு ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள். அதை நீங்க கண்டிப்பா வாங்கி சாப்பிடலாம். ஏன்னா அது நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சுதா எந்தெந்த நம்பர்ஸ்லாம் எதாவது குறிக்குதுன்ட்டு? இதுக்கப்புறம் நீங்களும் கரெக்டாக பார்த்து 9ல ஆரம்பிக்கிற குட்ஸை வாங்கி சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.